ஒரு நண்டை கொல்றதுக்கே நமக்கு, ஒரு சிலருக்கெல்லாம் கரப்பாங்குச்சியை கொல்றதுக்கே அவ்வளோ பயம், பல்லிய பார்த்தா அவ்வளோ பயம். ஆனா ஒரு கழுதையினுடைய தாடை எலும்பை வைத்த அவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி. எனக்கு இன்னும் ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, இவன் பட்டணத்தினுடைய நிலை வாசலை கீழோட சேர்த்து புடுங்கினான் பாருங்களேன். ஐயோ, இதெல்லாம் எவ்வளவு பெரிய பலசாலி. நம்ம வீட்டுல இருக்கிற நிலைக்காலுடைய வாசலை நம்ம உடைக்கணும்னா எவ்வளவு டைம் ஆகும். ஆனா கைய வச்சு புடுங்கி தூக்கி தோள் மேல வச்சு மலையில நடந்தான். எனக்கு அந்த சீனெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது அவ்வளோ பராக்கிரமசாலி. ஆனா ஒரு தெலீலாளுடைய ஸ்பிரிட், ஒரு தெலீலாளுடைய ஆவி அவனை என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொன்னா, ஒன்னும் இல்லாதவனை போல அவனை உட்கார வச்சிருச்சு. அவனுடைய பலன், அவனுடைய திறமை, அவனுடைய எண்ணங்கள் எல்லாத்தையும் முடக்கி அந்த அம்மா வந்து பாருங்க, இவ்வளவு பெரிய பலசாலியையும் அந்த அம்மா ஜீரோல கொண்டு வந்து நிறுத்திட்டால. பர்றா நீ என்ன எந்திரிச்சு போற, உட்காரு உட்காரு சொல்லு. பொட்டி பாம்பு மாதிரி அடங்குனான்னு சொல்லுவாங்கல்ல. நீங்க வேதத்துல வந்து நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்தினுடைய ஆறாவது வசனத்தை நீங்க வாசி பார்ப்பீங்கன்னா சொல்லும், அப்படியே தெலீலாள் சிம்சோனை பார்த்து, உன்னுடைய மகாபலம் எதனாலே உண்டாயிருக்கிறது, உன்னை உன்னை சிறுமைப்படுத்த உன்னை எதனாலே கட்டலாம் என்று எனக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே இவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஆமா, பச்சையான, அதற்கு சிம்சோன் உலராத பச்சையான ஏழு அகனினார் கயிர்களினால் என்னை கட்டினால் நான் பலட்சியமாகி மற்ற மனுஷர்களை போல ஆவேன். எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி. இன்னைக்கு ஒண்ணு, நீங்க இந்த சப்ஜெக்ட் ஆண்டவர் நான் தியானிச்சுட்டு இருக்கிறேன், இதனுடைய ஒரு ஃபுல்ஃபில் எனக்கு இன்னும் கிடைக்கல, அது தியானிச்சுட்டே இருக்கிறேன் நான். ஆனா நான் அதை வச்சு ஒரு நாளைக்கு வந்து கர்த்தர் அனுமதிக்கும் போது பேசலாம்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு யாரோ ஒருத்தர்கிட்ட பேசுறாரு, நீங்க அவ்வளவு பெரிய பலசாலிகளா இருந்தாலும் சில நபர்கள் வந்து உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருந்துட்டு உங்களோடயே பேசி உங்களை எப்படி கொண்டு வருவாங்க தெரியுமா? ஜீரோ ஆக்கிடுவாங்க, ஜீரோ ஆக்கிடுவாங்க. இது சில லேடிஸ்கிட்டையும் இந்த ஸ்பிரிட் இருக்குது, சில ஜென்ஸ்கிட்டையும் இந்த ஸ்பிரிட் இருக்குது. பி கேர்ஃபுல், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். கூட இருந்துட்டே இருந்துட்டே இருந்துட்டு இருந்துட்டு அவ்வளவு பெரிய பலசாலியையும் வந்து ஜீரோ ஆக்குற ஸ்பிரிட் சிலருக்குள்ள இருக்குது.